ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அடிக்கிற வெயிலுக்கு நல்லா வயிற்றுக்கு குளிர்ச்சியாக நல்லா குளுகுளுன்னு சூப்பராக இந்த மாதிரி சர்பத் போட்டு குடிச்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் உள்ளவங்க உங்கள் கண்டிப்பாக பாராட்டுவாங்க. இதுக்கு அடுப்பில் வச்சு பால் பாத்திரம் வச்சு சரியாக ஒரு லிட்ரு பால் தண்ணி ஊற்றாமல் நல்லா திக்காக காய்ச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றாமல் நல்லா திக்காக காய்ச்சி எடுத்தோம் அப்படின்னா டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நல்லா முழுமையாக இது வரையும் நல்லா கொதி வரட்டும். நல்லா பச்சை வாசனை போக நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு பவுலில் ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு அரை மணி நேரம் நல்லா கூல் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போல் சப்ஜா சீட்ஸ் எல்லாத்தையுமே ஒரு பவுலில் போட்டுக்கலாம். சப்ஜா சீட்ஸை பொறுத்தவரையும் உடலுக்கு நல்லா குளிர்ச்சி தரும். வயிறு எரிச்சல் இருக்கிறவங்க இதை அதிகமாக எடுக்கிறதுனால நல்லா சூடு தண்ணியும் நல்லா இருக்கும் உடம்புக்கு. அதே போல் சப்ஜா சீட்ஸு சியா சீட்ஸும் வேறு வேறு. ஆனால் வந்து மோஸ்ட்லி வந்து சப்ஜா சீட்ஸும் சியா சீட்ஸும் ஒரே மாதிரி தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. அது வந்து சீக்கிரம் வந்து உடல் எடையை குறைக்கிறதுக்கு யூஸ் ஆகும். அதே மாதிரி இதுவும் யூஸ் ஆகும். காலையில் வெறும் வயிற்றுல சப்ஜா சீட்ஸை கொஞ்சமாக தண்ணியில் கலந்து குடிக்கிறதுனால சீக்கிரம் வெயிட் லாஸ் ஆகிறதுக்கு அதிகமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா முழுமையாக ஊறினதுக்கப்புறம் இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்ததான் இந்த சர்பத்தோட முக்கியமான இம்பார்ட்டனே இதுதான். நொங்கு வாங்கும் போது நல்லா முத்துன நொங்கா வாங்காமல் எல்லோ நொங்கா வாங்குங்க. அதாவது பிஞ்சாக இருக்கும் அந்த மாதிரி வாங்குங்க. அந்த மாதிரி கேட்டு வாங்கணும் அப்படின்னா இந்த சர்பத் செய்யும் போது டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். அந்த நொங்கோட ஃப்ளேவர் முழுமையாக சர்பத்தோட இறங்கி சாப்பிடும்போது சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நொங்கில் மேலே உள்ள தோல் எல்லாத்தையுமே நீக்கி இது போல் கத்தி வச்சு குட்டி குட்டியாக நறுக்கிக்கோங்க. நீங்கள் பிளேட்டில் கட் பண்ணாலும் சரி, எதில் கட் பண்ணாலும் சரி, கவனமாக கட் பண்ணுங்கள். இப்போ வந்து இதே மெத்தடில் நான் கட் பண்ண இந்த மெத்தடில் குட்டி குட்டியாக கட் பண்ணணும். ரொம்பவும் குட்டியாக கட் பண்ணாதீங்க. இது மாதிரி கட் பண்ணி போட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு பைட்லேயும் சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது ஒவ்வொரு வாய் குடிக்கும் போதும் அதோட சேர்த்து சாப்பிட செம்மையாக இருக்கும். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்க எல்லா நொங்கையும் இதில் போட்டுக்கலாம். இப்போ நான் ஆரம்பத்தில் ஊற வச்சுருக்க சப்ஜா விதைகள் எல்லாமே கொஞ்சமாக ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. இப்போ சப்ஜா சீட்ஸ் எல்லாமே போட்டதுக்கப்புறம் இனிப்பு சுவைக்கு ஏற்ப ரெண்டு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கோங்க. உங்களுக்கு இனிப்பு சுவை அதிகமாக வேணும்னா நிறைய சர்க்கரை போட்டுக்கோங்க. இப்போ போட்டதுக்கப்புறம் நம்ம ஸ்டார்டிங்கில் பால் காய்ச்சி வச்சோம்ல, அது நல்லா க்ரீமியாக ஆயிடுச்சு. அதாவது ஃப்ரிட்ஜில் வச்சதுனால நல்லா திக்காக இந்த மாதிரி மெத்தடில் வந்துருச்சு. எந்த ஒரு க்ரீமும் ஊற்ற தேவையில்ல, ரொம்பவே டேஸ்ட்டாகவும் ரெடி பண்ணிடலாம். இப்போ பால் எல்லாத்தையுமே ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இப்போ வந்து நொங்கு சீசனாக இருக்கிறதுனால கண்டிப்பாக நொங்கு வாங்கினீங்கன்னா ஒரு தடவை இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு குடிச்சு பாருங்கள். நீங்கள் ஒரு தடவை செய்ய மாட்டீங்க, பத்து தடவை கூட செய்வீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு டேஸ்ட் ரொம்ப பிடிச்சி போயிடும். இப்போ எல்லாத்தையுமே போட்டதுக்கப்புறம் நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சர்வ் பண்ணுங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாகவும் நல்லா டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். அதே போல் அதிகமாக வெயிலில் சுற்றிட்டு வர்றவங்க, வயிறு எரிச்சல் இருக்கும், அதே போல் வயிறு ரொம்ப எரியுது அது போல் ஃபீல் பண்ணுறவங்க இந்த மாதிரி அதிகமாக சப்ஜா சீட்ஸை பயன்படுத்தி செய்யக்கூடிய இந்த மாதிரி சர்பத் சாப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக வயிறு எரிச்சலை குணப்படுத்தும். இந்த ஃப்ளேவரோட ரோஸ் மில்க் கலந்து சாப்பிட்டோம்னா அடிப்பொலியாக இருக்கும். நீங்கள் ஒயிட்டாகவும் சாப்பிடலாம், அதாவது பால் ஊற்றி இந்த மாதிரி மெத்தட்லையும் சாப்பிடலாம். குழந்தைங்களுக்கு ரோஸ் மில்கோட சேர்த்து கொடுக்குறதுனா இந்த மாதிரியும் கொடுக்கலாம், ரோஸ் மில்கோட சேர்த்து. இந்த மாதிரி டபுள் ஃப்ளேவரில் உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு கண்டிப்பாக உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். இதே போல் டேஸ்டான நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா.